அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இந்த ஜியோ பாலிடிக்ஸில் ஒரு பெரிய சேஞ்சஸுங்க, எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு. அதாவது சிரியாவுக்குள்ளார நடந்த நிகழ்வு. எஸ்டிஎஃப் ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ், அதாவது அமெரிக்கன் பேக்கட் ஃபோர்ஸ்னு கூட சொல்லுவாங்க. நேற்றைய கடைசி பதிவில் நான் சொல்லியிருந்தேன், ஒரு பெரிய மாற்றங்க. அது என்ன நம்ம பார்த்தலாம். அது போகிறதுக்கு முன்பு பாகிஸ்தானில் நடந்த நிகழ்வு. பாகிஸ்தானில் ஒரு ட்ரெயினையே ஹைஜாக் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 180 பேர் மேலே பிணைய கைதிகளாக கொண்டு போயிருக்காங்க. ட்ரெயினில் இருந்த 400 பேர் பெண்கள் குழந்தைங்களாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பொறுப்பேற்றிருக்காங்க பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி. ஸோ எதற்காக கடத்தினாங்க, அவங்களோட கோரிக்கைகள் என்ன, அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன, இன்னும் நிறைய விஷயங்கள், குறிப்பாக சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். இன்றைக்கி ஆக்கப்பூர்வமான உலக அரசியலை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு பாகிஸ்தானுடைய நிகழ்வை பார்த்துடலாம். பலுச்சிஸ்தான் எங்கே இருக்குன்றது பார்த்தோம்னா, இது இந்திய வரைபடம். இந்தியாவில் பாகிஸ்தானுக்கு மேலே பலுச்சிஸ்தான் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பலுச்சிஸ்தான் வந்து ஒரு அந்த பாகிஸ்தானை வளர்த்துகின்ற மிக முக்கிய பகுதி. கனிம வளங்களும் கனிம சுரங்கங்களும் இருக்கின்ற மிக முக்கியமான பகுதிங்க. அந்த பகுதியிலிருந்து தான் சீனா பாகிஸ்தான்கிட்ட பெரிய அளவுக்கு ஒப்பந்தம்லாம் போட்டு பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டட் பண்ணி அங்கே கடற்கரைக்கு அனுப்புகிறதா இருந்தாலும் சரி, அங்கே சீனாவுக்கு கொண்டு போகிறதா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போகிறாங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்பு என்னாச்சுன்னா, பலுச்சிஸ்தானில் மிகப்பெரிய அளவுக்கு வெள்ளம் மழை பாதிப்பு வந்தது. ஆனால் பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து போதிய அளவுக்கான நிதிகளை கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. அதே இந்த பக்கம் பாகிஸ்தான் லாகூர் பக்கம்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிதிகள் வந்து ரொம்ப சீக்கிரமாக போய் சேர்ந்துருதுன்றாங்க. அப்போ அந்த மக்களோட காலங்காலமான கோரிக்கைகள் என்ன அப்படின்னா, அங்கே பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் முழுமையாக எடுக்கப்பட்டு அங்கே மக்கள் வாழ தகுதியற்ற பூமிகளாக உள்ளாக்கப்படுறது மட்டும் இல்லாமல் எங்கள் மக்களுக்கு தேவையான அடிப்படை கோரிக்கைகளை கூட எங்களால் நிவர்த்தி பண்ண முடியல. ஒட்டுமொத்த பாகிஸ்தானையே பிரித்தோம் அப்படின்னா பலுச்சிஸ்தான் மட்டும்தான் அங்கே வாழ தகுதியற்ற மக்கள் இல்லாமல் ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் ஏபின்னு பிரிச்சிட்டோம்னா அது பி பார்ட்டை வந்து கம்ப்ளீட்டாக ஒதுக்கிட்டீங்கன்றாங்க. அப்போ பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியோட மிக முக்கிய கோரிக்கைகள் என்னன்னா, அப்போ எங்கள் பகுதியை நீங்கள் பிரித்து கொடுத்துருங்க, எங்களால் நீங்கள் வளர்றீங்க, ஆனால் எங்களுக்கான பங்குகளை சரியாக நீங்கள் ஒதுக்குறீங்களான்னா எங்கள் மக்களை வந்து மூன்றாம் தர நான்காம் தர மக்களாக நீங்கள் சீட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு தான் பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மியே தோணுது. இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுத்து செல்லக்கூடாது, அதையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நாங்கள் நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்துவோம், யாராக இருந்தாலும் சரி என்னங்க. அப்போ தான் இடையில சீனானுடைய என்ஜினியர்ஸ் ஒரு 6 பேர் மீது தாக்கல் நடத்தினாங்க. அப்புறம் பாகிஸ்தானுடைய இராணுவத்தின் மீது ஒரு சில தாக்கல்லாம் நடத்துகிறாங்க. இது இல்லாமல் மேலே பார்த்தோம் அப்படின்னா இவங்க யார், ஆப்கானிஸ்தான் இருக்காங்க இல்லையா, ஆப்கானிஸ்தானில் தனியாக ஒரு பிரிவு இருக்குது, அவங்க வந்து ஒரு தாக்கல் நடத்துவாங்க. ஆக்சுவலாக நம்ம பார்க்க வேண்டியது பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தான். இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கடத்தல் சம்பவத்துக்கும் ஏதாவது பின்புலமாக காரணமாக இருக்குமானா இதுதான் காரணம். அப்போ அந்த மக்களோட கோரிக்கை என்னவா இருக்கும், சம்பவம் என்ன நடந்ததுன்னு சொல்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு புரிய வச்சுட்டாதான் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும். அப்போ அவங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். சரி, சம்பவம் எங்கே நடந்தது அப்படின்னா அந்த வரைபடத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த வரைபடத்தில் அங்கே ஒரு மேப் மாதிரி ரவுண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த பகுதியில் ரயில்வே ட்ராக்ல முதல்ல என்ன பண்ணுறாங்க, என்ஜினை அட்டாக் பண்ணுறாங்க. என்ஜின் அட்டாக் பண்ணுறாங்க. அந்த ரயிலில் 20 மிலிட்டரி பக்கம் வந்திருக்காங்க. அந்த 20 மிலிட்டரியுமே வந்து சுட்டி வீழ்த்திருக்காங்க. அதில் மொத்தமாக 400 பேர் இருந்திருக்காங்க. 400 பேரில் பெண்கள் குழந்தைகள் எல்லாம் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ பலுச்சிஸ்தான் பகுதியில், பலுச்சிஸ்தானும் பாகிஸ்தானுக்கும் சென்ட்ரல் இருக்கக்கூடிய பகுதி அந்த ரயில் ரோட்டில் அந்த தாக்கல் நடந்த இடத்தையும் நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த 400 பேரில் மீதி அவங்க கிட்ட இருக்கிறது எவ்வளோன்னா 180 பேர். இந்த 180 பேரில் ரொம்ப முக்கியமான நபர்களும் இருப்பதாக சொல்லப்படுறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக எவ்வளோ இராணுவத்தை இழந்திருக்கிறாங்க பாகிஸ்தான் தரப்புல அப்படின்னா 20 இராணுவத்தை பக்கம் இழந்திருக்கிறாங்க. சரி, பாகிஸ்தானுடைய இராணுவம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம். இந்த பேச்சுவார்த்தையில் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் தான் அந்த மிக கடத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட எக்ஸ்பிரஸ். 182 பேர் வந்து இப்போ கஸ்டடியாக கடந்த 6 மணி நேரத்தில் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஆப்ரேஷனில் வந்து மேற்கொண்டு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. த்ரூ அவுட் ஆன்கோயிங் ஆப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சக்ஸஸ் பண்ணுவோன்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு மானே தேனே பொன்மானே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வந்து உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன, இவங்க பொது வெளியிலையோ இல்லை ரயில்லையோ அவங்க உட்கார வச்சு சுற்றியும் பாதுகாக்கல. அவங்க பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியோட பிரிகேடு சென்டருக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. பிரிகேடு சென்டருக்குள்ளே கொண்டு போகும்போது இவங்க அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போயிட்டு ஹைஜாக் பண்ணிலாம் கொண்டு வர முடியாது. அது பெரிய நிகழ்வாக இருக்கிறது. இப்போ காசாவுக்குள்ளே எப்படி, காசாவுக்குள்ளே போயிட்டு இது இஸ்ரேலுடைய பிணைய கைதிகளை பிடிச்சி போனதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி மீட்டு கொண்டு வராங்களோ அவ்வளோ சீக்கிரம் அதிரடியாக உள்ள நுழைஞ்சாங்கன்னா 180 மக்கள் மேலே இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை. அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ பாகிஸ்தான் என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து பலுச்சிஸ்தான் மக்கள் தனி நாடுக்கான கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இன்னொரு கான்ஸ்பிரசி தியரியும் சொல்லட்டுமா, இந்த பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மிக்கு பின்புலமாக இந்தியா உதவுகிறது என்று ஏற்கனவே பாகிஸ்தான் வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தாங்க. அஜித் தோவல் அவர்கள் மீது பெரிய குற்றச்சாட்டை சொன்னாங்க. பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மிக்கு இவங்க தான் ஃபண்டிங் கொடுக்குறாங்க, இந்த பாகிஸ்தானை இரண்டாக பிரிக்கிறதுக்கு அவங்க இந்தியா தான் காரணம் என்று ஏற்கனவே குற்றச்சாட்டு சுமத்தியிருந்தாங்க. இந்தியா அதுக்கு மறுப்புமே வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பாகிஸ்தான் மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில் பெரிய ஒரு தாக்கத்தையும் பெரிய ஒரு அதிர்வலையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு ட்ரெயினையே ஹைஜாக் பண்ணி தூக்கிட்டு போன விஷயமா இருக்கட்டும். ஸோ அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். இது ஒரு 5 மணிக்கெலாம் வந்துருச்சு, மாலை 5 மணிக்கே வந்துருச்சு. ஸோ மொத்த சம்பவத்தையும் சேர்த்தி போகணுன்றதுக்காக வெயிட் பண்ணேன், இல்லைனா ஒரு வீடியோ கூட போட்டிருக்கலாம். சரி, அடுத்து ஜியோ பாலிட்டிக்ஸில் மிகப்பெரிய ஒரு சம்பவங்க, எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் என்னென்னா, இப்போ சிரியாவில் யார் இருக்காங்க? எஸ்டிஎஸ் அரசாங்கம், ஜுலானி அரசாங்கம் இருக்கிறது. சமீபத்தில் கூட நம்ம சிரியாவை பற்றி என்ன பேசணும், நம்ம அந்த லட்டாக்கியா பகுதி, அந்த வரைபடத்தில் பார்க்குறோம் இல்லையா, வரைபடத்தில் ஒரு அங்கங்கே சிவப்பு சிவப்பாக இருக்கிறதுல இந்த பகுதி எல்லாமே திடீர்னு எஸ்டிஎஸ் இராணுவம் உள்ளே போந்து பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தி இனப்படுகொலையெல்லாம் நிகழ்த்தி அங்கே அல்வாட்டி அப்படின்ற ஒரு மக்களை துன்புறுத்தி ஒரு 1000த்துக்கு பேர் மக்களை வந்து நிறைய பேர் கொலை பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அவங்க லெபனான் பக்கம் நிறைய பேர் வந்து தப்பிச்சு போயிருக்காங்க. ஒரு சிலர் வந்து ரஷ்யானுடைய அந்த ஏர்பேஸில் வந்து இருக்காங்கன்ற தகவலை நம்ம பேசிகிட்டு இருந்தோம் நேற்று வரை, இன்று வரை கூட அதை பற்றி பேசியிருந்தோம். சரி, நேற்றைய இறுதி பதிவில் உங்ககிட்ட ஒரு குழு ஒன்று கொடுத்தேன். என்ன அப்படின்னா, எஸ்டிஎஃப், சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ், அதாவது குர்தீஸ் இன மக்கள் இருக்காங்களே, குர்தீஸ் இன மக்களில் அது அமெரிக்காவுடைய சென்காமுடைய தலைவர் போயிட்டு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக போயிட்டு நேற்று ஃபுல் டே ஒரு ஆஃப் டேக்கு மேலே அந்த மீட்டிங் நடந்திருக்கிறது. அந்த மீட்டிங்கில் ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க. இதற்கு முன்பு எஸ்டிஎஃப்க்கு என்ன பிரச்சனை வந்ததுன்னா, அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு கொஞ்சம் வரைபடத்தில் சொல்லிட்டுனா, ஏன்னா நீங்கள் மொத்தமாக நீங்கள் உள்வாங்கிறத விட என்ன அந்த கற்பனையை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும், எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் இந்த கத்திரிப்பூ கலர் இருக்குல்ல, இந்த கத்திரிப்பூ கலர் தாங்க குர்திஸ் let SDF அப்படின்னா ஒய்பிஜின்னு சொல்லுவாங்க. இந்த எஸ்டிஎஃப் ஃபோர்ஸஸ் தான் இன்னைக்கு ஜுலானி அரசாங்கத்துக்கிட்ட வந்து நம்ம இரண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சிடலாம், இதுக்கப்புறம் எதுக்குங்க நம்மளுக்கு பிரச்சனை, எங்களுக்கு ஒன்றும் எந்த ஆட்சேபனும் கிடையாதுன்ற ஒரு அறிவிப்பு. இதுதாங்க 13 வருடங்களாக ஆயுதத்தை தூக்கி போராடுகின்ற மிகப்பெரிய ஒரு மக்கள் திடீரென்று சிரிய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருக்காங்கன்றது மிகப்பெரிய ஜியோ பாலிட்டிக்ஸ்ல பெரிய சேஞ்சஸ். இதில் இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். இந்த சிவப்பு கலர் எல்லாமே எஸ்டிஎஸ் அரசாங்கம், அந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல அவங்களாம் அன்ஐடென்டிஃபைடு குரூப்ஸ். அன்ஐடென்டிஃபைடு குரூப்ஸ்னா திடீர் திடீர்னு வந்து தாக்கல் நடத்துவாங்க. சம்டைம் வந்து அந்த குரூப்பாக இருப்பாங்க, இந்த குரூப்பாக இருப்பாங்கன்றாங்க. அதில் அவங்க கிட்ட கூட பேச்சுவார்த்தை நடத்துறதா வந்து சொல்கிறாங்க. சரி, இதுதான் அங்கே இருக்கக்கூடியது. அந்த மஞ்சள் கலர் மாதிரி இருக்குல்ல லைட்டாக, அவங்க எல்லாமே துருக்கி பேக்கட் ஃபோர்ஸ் எஸ்என்ஏ, அதாவது துருக்கியினுடைய இராணுவம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ தான் மேட்ரு. இந்த புகைப்படம் பார்க்குறீங்க இல்லையா, இந்த புகைப்படத்தில் வந்து கையை கொடுத்துருக்கிறது யாருன்னா ஜுலானி அரசாங்கம், எஸ்டிஎஃப்னுடைய தலைவரும். நேற்று அமெரிக்கா என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்றதை நம்ம அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இந்த ஒரு சந்திப்பு என்னன்னா, 13 வருஷமாக ஆயுதம் ஏந்தி போராட்டிருக்காங்க. இவங்களுக்கு அவங்கள ஆசாத் ரீஜியன் இருக்கும்போது வந்து அதுக்கு முன்னாடி இருந்து சண்டை போட்டிருக்காங்க. இப்போ ஏற்கனவே ஜுலானி அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, ஈஸ்ட் ஆர் வெஸ்ட் எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றா இணைக்கிறதா எங்களோட பெரிய குறிக்கோளாக இருக்கிறது. அந்த இன்சிடென்ட் கூட, அதாவது லெஃப்ட் சைடு நடந்த இன்சிடென்ட், லெஃப்ட் சைடு அப்படின்னா அந்த லட்டாக்கியா போன்ற பகுதியில் நடந்தது கூட எங்களுக்கு தெரியாத வேற ஏதோ பார்ட்டிஸ் உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னு திடீர்னு சொன்னார். பட் அது ஏற்றுக்க முடியாததான். அந்த கருத்தை ஒரு பக்கம் நம்ம ஓரமாக வைக்கலாம். பட் இந்த சந்திப்பில் என்ன ஒரு செக் பாயிண்ட், நாங்கள் ஆயுதங்களை விட்டுறோம், இதுக்கப்புறம் எங்ககிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் நிறுவனங்களை நீங்கள் அங்கீகரிச்சுக்கலாம், எங்கள் பேங்கையும் நீங்கள் அங்கீகரிச்சுக்கலாம், நாங்களும் உங்களோட இணையிறோம். பட் அரசாங்கத்தில் பாதிக்கு பாதி பங்குகள் கொடுக்கணும், இப்போ நீங்கள் பாதி நாங்கள் பாதின்ற மாதிரியான பேச்சுவார்த்தை. ஆனால் இது எங்கே செக் வச்சுருக்காங்க அப்படின்னாங்கன்னா, இப்போ இவங்க SDF, அதாவது குர்திஸ் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட 10,000 ISIS தீவிரவாதிகள் சிறை கைதிகளாக இருக்காங்க. எவ்வளோ பேர்? 10,000 பேர் வந்து இருக்காங்க. சரி, இவங்க என்ன சொல்றாங்கன்னா 2 கோரிக்கைகள் வந்து வைக்கிறாங்க. ஒன்று, சிரியா வந்து எங்கள் குர்தீஸ் பகுதியில், சிரியான்ற பாருங்க, துருக்கி வந்து குர்தீஸ் பகுதியில் பிடிச்சிட்டு பெரிய அளவுக்கு அவங்க சிரியன் நேஷனல் ஆர்மியோட இணைந்து பெரிய தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக அவங்கள வெளியேற சொல்லுங்க. யாரு? இதுதான் ரொம்ப முக்கியங்க. துருக்கியினுடைய ஆதிக்கம் இங்கே இல்லாமல் எங்களை ஃப்ரீயாக விடுங்க, அவங்கள வெளியேற சொல்லுங்க, உங்களுக்கு எங்களுக்கு பேச்சுவார்த்தையா அது ஓகே, நாங்கள் ஒத்துக்கிறோம். அதே சமயத்தில் இந்த 10,000 ISIS தீவிரவாதிகளை கொண்டு வந்து நாங்கள் உங்ககிட்ட கொடுத்துட்றோம். ரெண்டு. மூன்றாவது என்னன்னா, உங்களுக்கு தேவையான PKK குழு இருக்காங்க இல்லையா, PKK குழுவை ஒன்று வெளியே அனுப்பிடுறோம், இனி அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, இல்லை நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் அதுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம். ஏன்னா PKK தான் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களாக துருக்கியை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ இதை நம்ம இப்போ என்ன புரிஞ்சிருக்கலாம் அப்படின்னா, அந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் அந்த அமெரிக்கானுடைய சென்காம்னுடைய தலைவர் நேற்று வந்து பேசினார்ல, ஆக்சுவலாக சிரியானுடைய ஆதிக்கத்தை விட துருக்கியினுடைய ஆதிக்கம் பெரிய அளவுக்கு இருக்கிறது. அந்த துருக்கியனுடைய ஆதிக்கத்துக்கு செக் வைக்கிறாங்களா அப்படின்றத ஒரு ஆங்கிள் பார்த்துடலாம். இன்னொரு ஆங்கிள் என்ன அப்படின்னா, திடீர்னு இங்கே வந்து அமைதி ஏற்படுத்துவதற்கான பின்புல அரசியலும் அலசி ஆராயிறாங்க. துருக்கியினுடைய ஆதிக்கத்தை குறைக்கிறாங்க அப்படின்னா கூட துருக்கி ஆரம்பத்துலேருந்தே சொன்னாங்களே, நாங்கள் வந்து ஒட்டுமொத்த சிரியாவும் ஒருங்கிணைக்கணும்னு விரும்புகிறோம், பேச்சுவார்த்தை நடத்தணும்னு விரும்புகிறோம், எந்த இடத்துலையும் யுத்தம் இல்லாத ஒரு நிகழ்வாக விரும்புகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நிகழ்வில் யாருக்கு பெரிய டிராபேக்காக அமையுன்னா, அந்த பக்கம் இஸ்ரேல் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பட் உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு தோண்டி வச்சிருப்பாங்கன்னு ஒரு 2-3 நாளில் புரிஞ்சிடும் இந்த அக்ரிமெண்ட் வந்து ஓகே ஆகுதா ஆகலையா, யார் யாரை டம்மி பண்ணுறாங்க அப்படின்ட்டு தெரியும். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் கூட பண்ணியிருக்காங்க. இன்னொரு 3 குரூப்ஸ் இருக்காங்க, ஸ்வாடி குரூப்ஸ் அப்படின்னு இருக்காங்க, அப்புறம் இன்னொரு 2-3 குரூப்ஸ் இருக்காங்க. அவங்கக்கிட்டேயும் உக்காந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க சிரியானுடைய ஜுலானி அரசாங்கம். நான் ஒட்டுமொத்த சிரியா ஒருங்கிணைக்கணுன்ற முடிவில் இருக்காங்க. ஆனால் இன்று இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, டமாஸ்கஸ் பகுதியில் அவங்க ஜுலானி அரசாங்கத்தோட முக்கியமான டவரையும் மற்றும் ஒரு 2 பகுதியில் ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. அது வெளிப்படையாகவே நம்ம என்ன மாதிரியான எச்சரிக்கைகள் விடுறாங்கன்றது நம்மளுக்கு தெளிவாக தெரியும். ஸோ தொடர்ந்து இவங்க டிமிலிட்டரி ஜோன் இந்த பக்கம் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுங்க. இந்த நிகழ்வு சற்றும் ஆச்சரியமாக தான் அளிக்கிறது. பார்க்கலாம் பொறுத்திருந்து. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா பேச்சுவார்த்தை. என்ன பேச்சுவார்த்தை? சவுதி அரேபியாவில் நடக்கிற பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தையில் ஆல்மோஸ்ட் 3.5 மணி நேரம் போச்சாங்க. இந்த 3.5 மணி நேரம் பேச்சுவார்த்தையில் ஏதோ கொஞ்சம் அரசல் புரசலாக ஒரு 100% ஒரு 5-6% வந்து பேச்சுவார்த்தை எட்டியிருக்கான். மறுபடியும் நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மார்க்கோ ரூபியோ அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போதைய நிலைமைக்கு ஜெலன்ஸ்கி அந்த இடத்துல வேண்டாம், மீதியெல்லாம் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஜெலன்ஸ்கி எதுக்காக அங்கே போனார்னு நினைக்கிறீங்களா? அவங்களையும் கூப்பிட்டு பேசுவாங்க, பட் தள்ளி நிற்கிறாங்க. ஆனால் மனுஷன் வரதுக்கு முன்னாடியே இந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலர் ஆகணுன்றதுல முடிவு எடுத்துகிட்டு தான் வந்திருக்காங்கன்றது தெரியுது. 2-3 எக்ஸாம்பிள் சொல்லலாம். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இதெல்லாம் இன்று ரஷ்யா மீது நடத்தப்பட்ட பெரிய ட்ரோன் தாக்குதல். இந்த ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவுக்கும் ஹங்கேரிக்கும் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பைப்லைன் மீதும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்றைக்கி ஹங்கேரிக்கு கொடுக்கக்கூடிய பைப்லைனை ஹால்ட் பண்ணிட்டாங்க இன்றைக்கி. அது இல்லாமல் மாஸ்கோ மீது தாக்கல் நடத்தும் போது கண்டிப்பாக ரஷ்யா வந்து திருப்பி தாக்கல் நடத்துவாங்க. அப்போ அவங்களுடைய ஈகோவை சீண்டிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க ஈகோவை சீண்டிட்டு திரும்பி அடித்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே பேச்சுவார்த்தை மேபி சக்ஸஸ் ஆகக்கூடாதுன்னா. ஆனால் கிளம்பும்போது நான் என்னுடைய பிரதான கான்செப்டே நான் அமைதியை உருவாக்கணுன்ற அடிப்படையில் தான் வரன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க அமைதியாக வந்தால் கூட பிரான்ஸுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் சீஸ்பயர், அதாவது உக்ரைனுக்குள்ளார டீமிலிட்டரை உக்ரைன் ஆர்மி இல்லாத ஒரு சூழ்நிலையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எந்த சூழ்நிலையிலும் உக்ரைன் ஏற்றுக்கிட்டாலும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோன்றாங்க. சப்போஸ் இந்த அக்ரிமெண்ட்டில் இப்போ ரஷ்யா வந்து அமைதி ஒப்பந்தம் ஏற்படுறான், ஆனால் உக்ரைனுக்குள்ளார எந்த ஒரு ஆயுத ப்ரொடக்ஷனும் எந்த ஒரு இராணுவமும் எந்த ஐரோப்பாவுடைய தலையீடோ இல்லாமல் இருக்கணும்னு ஒரு கண்டிஷன் கொண்டு வருவாங்க. யார்? ரஷ்யா தரப்பில். அந்த கண்டிஷனுக்கு உக்ரைன் ஒத்துக்கிட்டா கூட நாங்கள் அதை ஒத்துக்க மாட்டோம், நிச்சயம் அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், ஐரோப்பா நாடுகள் பின்புலமாக இருந்து அவங்களே சாட்டிஸ்ஃபைட் பண்ணுன்றாங்க. எங்களை நீங்கள் கூப்பிடல, அதையும் நீங்கள் கூப்பிட்டுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே நடக்கிற பேச்சுவார்த்தை. சைலண்ட்டாக அமெரிக்காவுடைய முக்கிய நோக்கம் என்ன, அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் எலிமெண்ட்டை நம்ம கைப்பற்றணும். முதல்ல நீ கையெழுத்து போடுப்பா, என்ன பேசுறதுனாலும் சரி எங்களை கையெழுத்து போடுப்பான்னு தான் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் சைலண்ட்டாக ரஷ்யா பாருங்கள், தொடர்ந்து ஒரு வாரமாக ஈரானுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்கல்ல, ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய அந்த லிதுவேனியா லிதுவேனியம் டெபாசிட் இருக்குல்ல, அது பெரிய அளவுக்கு ரஷ்யாவும் ஈரானும் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்காங்க. இஸ்பகான், சிமான், குவாம் போன்ற ப்ராவினன்ஸ்லேருந்து டைரெக்டாக எடுப்பதற்கான ஒரு அக்ரிமெண்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஈரான்கிட்ட இருந்து ரஷ்யா சாகி ட்ரோனை வாங்கி தாக்கல் நடத்தினாங்கல்ல, அதே மாதிரி சாகி ட்ரோனை நாங்களும் மேக் பண்ணோம், அதை நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம் இன்னைக்குன்ற மாதிரி வந்து அவங்க தரப்பில் சொல்லியிருக்காங்க, உக்ரைன் தரப்பில். சரி, அந்த காசா இஸ்ரேல் பேச்சுவார்த்தை அது ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னா இன்று என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த பேச்சுவார்த்தை அமைதியாக சென்றது நெட்சரிம் காரிடர்னு சொல்லுவாங்க, காசாவை சென்ட்ரா பிரிக்கிற இடத்துல இன்னைக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. 5 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு பகுதியிலும் ஏதோ தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஹமாஸ் தரப்பில் தனது கடும் கண்டனத்தை இந்த இடத்துல தெரிவித்திருக்கிறாங்க. ஒப்பந்தத்தை மீறி இருக்காங்க, சீஸ்பயரை மீறி தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே மின்சாரம் வந்து அந்த இடத்துல துண்டிக்கப்படுதுன்னு நினைவில் வைத்துக்கலாம். இன்னொன்றுன்னா, லெபனானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதியில் 2 ட்ரோன் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக்கில் யார் இறந்தாங்க என்னன்னு தெரியல, இன்னும் இதுக்கப்புறம் தான் அறிவிப்புகள் வரும். அது மிகப்பெரிய விஷயமாக சொல்லியிருக்காங்க. ஸோ சுற்றி வளைச்சி என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னா, இந்த வரைபடத்தில் கடந்த 2 நாட்களாக சந்தித்த விஷயம், பாலஸ்தீனத்துக்குள்ளார தொடர்ந்து இஸ்ரேலினுடைய இராணுவம் பிரசன்ஸ் இருக்காங்க, தொடர்ந்து அங்கே நாங்கள் கைது பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. லெபனானுக்குள்ளேயும் சரி, காசாவுக்குள்ளாரையும் சரி, ஒரு சில இடத்துல அது மாதிரியான தாக்குதல் இருக்க தான் செய்யுது. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ நம்ம அமெரிக்கா கிட்ட போகணும் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்கும் போது எந்த தொழிலதிபர் இருந்தாங்களோ தொழிலதிபரோட பங்குகள் கிட்டத்தட்ட 210 பில்லியனுக்கு மேலே லாஸ் ஆகிருக்குன்னு இருக்காங்க. அதை இன்னொரு கம்பேரிசனும் போட்டாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரம்ப் வரும்போது பொருளாதாரம் பயங்கரமாக வளர்ந்துச்சான். செகண்ட் டைம் வரும்போது அந்த பல்ட்டி அடிச்சுட்டு போயிட்டு தான் நேராக கீழே கிளம்பி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்ததற்கான காரணம் என்ன, அவர் அடுத்தடுத்து இந்த வரி 25% வரி விதிக்கிறதுனால தான். இன்னொரு தகவல் என்ன, இந்தியா வந்து குறைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து தனது செய்தியில் சொன்னாங்க. ஆனால் இந்தியானுடைய வர்த்தகத்துறை அமைச்சர் சார்பாக இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அது மாதிரி வரி குறைக்கிறோம்லாம் சொல்லவே இல்லை, செப்டம்பருக்குள்ளே பேசி நாங்கள் முடிவு பண்ணி சொல்கிறோன்னு தான் சொன்னோம். ஆனால் உடனடியாக நான் வரி குறைக்கிறோன்ற தகவலை சொல்லலை. ஸோ ட்ரம்ப் அவர்கள் சொன்னது பொய் தகவல் அப்படின்னு இருக்காங்க இந்தியா சார்பாக. பேச்சுவார்த்தை நாங்கள் செப்டம்பருக்குள்ளே முடிவு எடுத்து ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு சப்மிட் பண்ண சொன்னோம், உடனுக்குடனே நாங்கள் குறைக்கிறோம்னு சொல்லலைன்ற தகவல். இது அமெரிக்கா தரப்பில் அது என்ன சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம். பட் இந்தியா வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக இன்றைக்கி சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை அவர் சொன்னது கரெக்ட் இல்லை அப்படின்றத ஒன்று சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வரி அப்படின்னும் இன்னொரு விஷயம் என்ன, கிரீன்லாந்து இணைக்கணும்னு சொன்னாங்க இல்லையா. கிரீன்லாந்து இன்னைக்கு தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்க இல்லையா, ஒரு 56,000 மக்கள் இருக்காங்க. 56,000 மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, கிரீன்லாந்து வந்து தனி நாடாக உருவெடுக்கணுன்ற அடிப்படையில் நீங்கள் ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க. அப்படி ஓட்டெடுப்பு நடக்கும் பட்சத்தில் டென்மார்க்கிலிருந்து கிரீன்லாந்தை தனி நாடாக கொடுக்குறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். தனி ரெஃபரண்டத்துக்கான ஓட்டெடுப்பு அதிகமான மக்கள் விரும்பும் பட்சத்தில் கிரீன்லாந்து தனியாக வந்துடும். அப்படி வரும் பட்சத்தில் கிரீன்லாந்தை ஒட்டுமொத்தமாக வளர்ச்சி அடைவது எங்களோட பொறுப்புன்னு சொல்லிட்டு இதை மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் ஒரு எக்ஸ்தலத்தில் உடனடியாக போட்டிருக்கார். ஆனால் இந்த கிரீன்லாண்டோட தேர்தல் அமெரிக்காவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. சரி, எலான் மஸ்க் விஷயத்தில் நம்ம பேசணும் அப்படின்னா ஏர்டெல் நிறுவனம் இருக்காங்களே, இந்தியாவுடைய ஏர்டெல் நிறுவனமும் எலான் மஸ்க் நிறுவனம் வந்து அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் எலான் மஸ்கனுடைய ஸ்டார்லிங்க் வந்து ஏர்டெல்னுடைய பேரில் கிடைக்கும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட் இப்போ சுட சுட வந்த செய்தி கிடைத்திருக்கிறது. ஆனால் ஸ்டார்லிங்க் வர்றது வந்து அது செகண்டரி கேஸ் ஆகலாம். பட் அவங்க இந்தியாவில் இருக்க குறைந்த விலையில அவங்களால கொடுக்க முடியுமா, இந்தியாவுடைய மார்க்கெட்டில் அவங்களால சஸ்டெயின் பண்ண முடியுமா அப்படின்றதான் கேள்விக்குறி. ஏன்னா உலகளாவிய அளவில் ஸ்டார்லிங்கோட நெட்வொர்க்கோட குறைந்தபட்ச கட்டணமே மாதம் $50 தான். இது நீ எந்த ஏழ்மை நாடு எந்த நாடு எடுத்துக்கிட்டாலும் சரி, மாதம் மினிமம் கட்டணமே $50 அப்படின்னா இந்திய மதிப்பில் 4200 ரூபா. ஸோ யாருன்னா மாதத்துக்கு 4200 ரூபாய் கொடுத்து வாங்குவாங்க அப்படின்றது கேள்வி. பட் அதை தாண்டி எவ்வளோ குறைக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் ஸ்டார்லிங்கை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த உலக நாடுகள் ஃபுல்லாக நீங்கள் குறைந்த விலையே மாதம் $50 தான். அதுதான், அதுக்கு கீழே ஒரு எத்தனை டாலர் கொண்டு வருவாருன்னு தெரியல. ஏன்னா இங்கே இந்தியானுடைய மார்க்கெட் வந்து ஒட்டுமொத்த உலகளாவிய அளவில் இந்தியா வேர்ல்டுலேயே ரொம்ப சீப்பாக கிடைக்கிறது I think ஃப்ரான்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஐரோப்பாவில் ஃப்ரான்ஸ் வந்து நெட்வொர்க் காஸ்ட் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஃப்ரான்ஸுக்கு அப்புறம் இன்னும் ஐரோப்பா நாட்டில் ஒரு சில நாடுகள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியா ரொம்ப சீப்பாக கிடைக்குது. பட் அமெரிக்கா ரொம்ப அதிகம். நெட் காஸ்ட் வந்து இந்தியாவை விட அமெரிக்கா வந்து ரொம்ப அதிகம் நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியும் ஒரு ஜிபி கணக்கில் கால்குலேட் பண்ணும்போது. ஸோ அதையெல்லாம் சமாளித்து எப்படி கொடுக்குறாருன்றதான் இன்னொரு ஆங்கிள்லையும் ஒரு கேள்விக்குறிய போட்டுக்கலாம். இன்னொன்று வந்து முகமது கலீல் தான் அமெரிக்காவில் நான் சொல்கிறேன். நான் அமெரிக்காவில் ஒரு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டி பேர் எனக்கு கரெக்டாக ஃப்ளோவில் வரல. அந்த யூனிவர்சிட்டி போராட்டம் பண்ண மிக முக்கிய நபர் ஹமாஸுக்கு ஆதரவாக அவர் வந்து திடீர்னு இன்னைக்கு டீடைன் பண்ணிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க. எங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்க என்னன்ற தகவலை இது வரைக்கும் அமெரிக்கா வெள்ளை மாளிகையிலேருந்து அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. ஆனால் அவர் யார் அப்படின்னா அங்கே அமெரிக்காவுடைய பிரஜை. அவங்க ஒய்ஃப் வந்து 8 மாதம் கன்சீவாக இருக்காங்க, அவங்களும் அமெரிக்கா தான். ஆனால் இவர் வந்து ஹமாஸுக்கு ஆதரவாக போராடினதுனால அவரை டீடைன் பண்ணியிருக்காங்க. மேபி நாடு கடத்துறாங்களா என்னன்னு தெரியலன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து ரொம்ப படுத்தீவிரமாக இருக்காங்க ட்ரம்ப்போட அரசாங்கம். ஈரானுக்கு எதிராகவும் அமெரிக்கா ஐநாவில் பெரிய தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் நிச்சயம் மிகப்பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டும், அணு ஆயுதத்தை குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐநா கவுன்சில் என்ன மாதிரி முடிவுகள் எடுப்பாங்கன்னு தெரியல. ஸோ ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்துட்டு போயிடலாம். ஒன்று, மியா ஷாண்டோ அவர்கள் யார், மால்டோவானுடைய பிரைம் மினிஸ்டர். அவங்களுக்கு ஐரோப்பா மிகப்பெரிய ஆறுதல் வச்சுருக்காங்க. கவலைப்படாதமா, வந்து உங்களை ஒன்றும் இல்லை முடிச்சு தள்ளிடுறேன், உங்களோட நாட்டோட வளர்ச்சிக்கு எங்களுடைய பங்கு பெரிய அளவுக்கு இருக்கும், உங்களை வளர்த்துறேன்னு இருக்காங்க. இப்போ பிரான்ஸுடைய மக்கள் கடந்த 2 நாட்கள் ஐயா மற்ற நாடை வளர்த்துறது போட்டு முதல்ல நம்ம நாட்டை வளர்த்துங்க ஐயா, அங்கே ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் அப்படின்ற போராட்டமும் அந்த இடத்துல எடுத்திருக்காங்க. போலந்தில் என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைனுடைய ஒரு உமனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. என்னென்னா கடந்த 12 வருஷமாக ஆட்களை கடத்தி கொண்டு போயிட்டு கிட்னியை சேல்ஸ் பண்ணுறதா அவங்களோட வேலையாக. ஹியூமன் கிட்னியை கிட்டத்தட்ட 56 ஹியூமன் கிட்னியை வந்து இவங்க புரோக்கராக இருந்து வரதான் போலந்து இருக்கக்கூடிய மக்களை பேசி கொண்டு போகிறதான். Kyrgyzstan, Ukraine, Tajikistan, Uzbekistan, Thailand, Armenia, Azerbaijan, Kazakhstan போன்ற நாடுகளுக்கெல்லாம் பெரிய கிளைகளை ஏற்படுத்தி ரொம்ப முக்கிய ஏஜென்ட்டாக இருக்கிறாங்களாம் அந்த உக்ரைனுடைய நபர்கள். அதனால தான் உக்ரைனுடைய மக்கள் இங்கே அகதிகளாக இருக்கிறதே நம்மளுக்கு கொஞ்சம் இன்னொரு சிக்கலாக இருக்குன்ற மாதிரி திடீர்னு போலந்து இன்னைக்கு இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.